இன்னைக்கு வெந்தயக்கீரையை வச்சு ஒரு சட்னி தான் செய்ய போகிறேன். சட்டி வச்சிருக்கிறேன். சட்டி காஞ்சது கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்சது கடுகு உளுந்தம் பருப்பு, கொஞ்சம் போல் குருமிளகு, ரெண்டு ஸ்பூன் அளவு சீரகம், பாசிப்பருப்பு, துவரம் பருப்பு எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா இந்த மாதிரி பொன்னரம் வரணும். ரெண்டு பழுத்த மிளகா, ரெண்டு பச்சை மிளகா, ஒரே ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணது, ஆறு பல்லு பூண்டு, ஒரு சொல புளி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் வதங்கினதை வெந்தயக்கீரை ஒரு கட்டு எடுத்து நான் வெட்டி நல்லா கழுவி சுத்தமாக எடுத்து வச்சிருக்கிறேன். தண்ணியை வடிச்சிட்டு வச்சிருக்கிறேன். அதை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கல் உப்பு. இந்த கீரை பச்சை நிறம் மாறாமல் இருக்க கொஞ்சமாக சர்க்கரை, ஒரு மூடி தேங்காய் சிரவுனது அதையும் சேர்த்துக்கலாம். ஆறுனதை ஒரு மிக்சி சாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், சட்னி ரெடி ஆயிடுச்சு. அப்படியே நல்லா பச்சை நிறத்தோடவே இருக்குது. கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சிக்கணும், ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது. இந்த வெந்தயக்கீரை கசப்பு நல்லா நினைக்காதீங்க, கொஞ்சம் கூட கசப்பு இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா பழைய சோறு, தக்காளி சாதம், வெந்தயக்கீரை சட்னி அவ்வளோ நல்லா இருக்கும். மெயின் அந்த பழைய சோத்துக்கு இந்த வெந்தயக்கீரை சட்னிக்கு அவ்வளோ நல்லா இருக்குங்க. வெந்தயக்கீரை நல்லா குளிர்ச்சி தரும். பழைய சோறு அதாவது நிறைய பேர் மிச்சம் இருந்தால் தண்ணி ஊற்றி வச்சிடறோம். அந்த சாதத்தை கீழே கொட்டாமல் இந்த மாதிரி புளிஞ்சு தாளிச்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது, குளிர்ச்சி தரும். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் ஒரு நாளைக்கு செஞ்சு பாருங்க. டாட்டா பாய்.